Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் மயங்கொலி எழுத்துக்கள் லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மயங்கொலிகள் பற்றி சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இருக்குது. மனம் மனம் மேலே உள்ள இரண்டு சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன. ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். ரெண்டு சொற்களையும் நம்ம உச்சரிக்கும் போது ஒன்று போலவே ஒலிக்கும். ஆனால் ரெண்டுக்குமே வேறு வேறு பொருள் உண்டு. இந்த உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ளதால் இதனை மயங்கொலிகள் என்கிறோம். மயங்கொலிகள் மொத்தம் எட்டு. நா நா நா, லா லா லா, ரா ரா. இந்த நா பார்த்தீங்கன்னா
நாவின் நுனி மேல் அண்ணத்தின் நடுப்பகுதியைத் தொடுவதால் ணகரம் பிறக்கிறது.
இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க. நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. அதே மாதிரி இந்த ரெண்டு சுழினா மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இந்த நாவுக்கு நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. மூணு சுழி நா வந்ததுன்னா நடுப்பகுதி, இந்த நா வந்து முன்பகுதி. ரெண்டுக்குமே நா தான் முடியுதா? இதை வச்சு நம்ம யாகம் வச்சுக்கலாம். இந்த நாவுக்கு மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதி. இட்டு இன்னு, இத்து இந்து, இரு இன்னு ஆகியவை இன எழுத்துக்கள். இந்த இன எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் என்றும், தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்றும், ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இன எழுத்துக்கள் பார்க்கும்போது டீட்டெயிலாக பார்ப்போம். சொற்களில் நா நா இடம்பெறும் வகை. டா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். எடுத்துக்காட்டு கண்டம், வண்டி, நண்டு. இன்னுக்கடுத்து இன எழுத்துக்கள் வந்து டா தான் வரும். ரா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். எடுத்துக்காட்டு மன்றம், நன்றி, கன்று. அதே மாதிரி நாவுக்கு இத்து வரும் இன எழுத்து, இந்துக்கு இத்து. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஐந்து, உளுந்து, சந்தை, பந்து, சிலந்தி, வந்தான், பேருந்து, மருந்து, இந்த மாதிரி நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது.
நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுப்பப்படுமானால் பொருள் மாறுபடும் என்பதை உணர்க. எடுத்துக்காட்டு வானம் மூணு சுழி நா வந்தா வெடி, ரெண்டு சுழி நா வானம் வந்தா ஆகாயம் வானம். பனினா வேலை, மூணு சுழி நா வந்தா வேலை, ரெண்டு சுழி நா பனி வந்தா குளிர்ச்சி. லா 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 இந்த எழுத்துக்கள் மூணுக்கும் டிஃப்ரெண்ட் பார்ப்போம். சின்ன லாவை நுனினா லகரம் சொல்லுவாங்க, பெரிய லாவை மடினா லகரம் சொல்லுவாங்க. தமிழுக்கே உரிய இந்த லா வந்து சிறப்பு லகரம் சொல்லுவாங்க. சின்ன லா பார்த்தீங்கன்னா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடிவாயை தொடுவதால் லகரம் தோன்றும். இது வா போல இருப்பதால் வகர லகரம் என்கிறோம். பெரிய லா நாவின் இரு பக்கங்கள் தடித்து, ரெண்டு லாவுக்குமே இரு பக்கங்கள் தடித்து தான் வரும். மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொது லகரம் என்கிறோம். இது நா போல இருப்பதால் நகர லகரம் என்று கூறுவர். சிறப்பு லா பார்த்தீங்கன்னா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். லா தமிழுக்கே சிறப்பானது. எனவே இதனை சிறப்பு லகரம் என்று அழைக்கிறோம். இது மா போல இருப்பதால் மகர லகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. சின்ன லா பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். பெரிய லா நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். சிறப்பு லா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் வளைந்து. பொருள் வேறுபாடு. விலை பொருளின் மதிப்பு. இந்த விலைனா உண்டாக்குதல், விலை விரும்பு. இலை செடியின் இலை, இந்த இலைனா மெலிந்து போகுதல். இலை நூல் இலை. அடுத்ததா ரா ரா எழுத்துக்கள். இந்த ரா நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. இது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்கிறோம். இந்த ரா நாவின் நுனி மேல் அன்னத்தின் மையப் பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்கிறோம். வல்லினம் வந்து கசட தபர, மெல்லினம் ஞஞன நமன, இடையினம் எரள வளல. பொருள் வேறுபாடு. ஏரினா நீர்நிலை, ஏரி மேலே ஏரி. கூரைனா வீட்டின் கூரை, கூரைனா கூரை புடவை.
மூணு நாவுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க, ஒரே இடத்துல எழுதி கூட வச்சுக்கோங்க. இந்த மூணு சுழி நானா நடுப்பகுதியை தொடுவதால் உண்டாகும். இந்த ரெண்டு சுழி நா வந்து முன், ரெண்டுமே நாளாக தான் முடியுது. இந்த நா வந்து அடிப்பகுதியை தொடுவதால். சின்னலா, பெரியலா, சிறப்புலா. சின்ன லா வந்து அடிப்பகுதியை தொடுவதால், பெரிய லா வந்து நடுப்பகுதி, சிறப்பு லா வந்து வளைந்து வருடுவதால். அதே மாதிரி இந்த ராக்கும் இந்த ராக்கும் இந்த ரா பார்த்திங்கன்னா முன்பகுதியை தொட்டு வருவதால், இந்த ரா மையப்பகுதி மையப்பகுதியை உரசி வருவதால். குழப்பமாக இருந்ததா இந்த மாதிரி ஷார்ட்டாக கூட எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிரம் என்பது தலை, தலையை குறிக்கும். இலைக்கு வேறு பெயர் தலை. வண்டி இழுப்பது காளை. இந்த காளைனா காலை பொழுதை குறிக்கும். கடலுக்கு வேறு பெயர் பறவை. பறவை வானில் பறந்தது. கதவை மெல்ல திறந்தான். பூ மணம் வீசும். இந்த மனம்னா உள்ளம், மனசு. புலியின் கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். இந்த கோலம்னா வடிவத்தை குறிக்கும். உலகம் உருண்டை வடிவமானது. என் வீட்டுத் தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. என்கிறது ரெண்டு சுழி நா வரும். என் வீட்டுத் தோட்டத்தில் மலர்கள் மணம் மூணு சுழி நா வரும். மணம் வீசின. தேர் திருவிழாவிற்கு சென்றனர். இந்த சிறப்பு லா வரும். திருவிழாவுக்கு சென்றனர் ரெண்டு சுழி நா. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. பழம் வந்து சிறப்பு லா வரும். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, நல்லது இந்த லா வரும். லெவன்த்து ஓல்டு புக்கில் நூற்றி பதினாலாவது பக்கம், நூற்றி இருபது, நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பக்கமும் கொடுத்துருக்காங்க. லா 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 ஒலி வேறுபாடறிந்து ஒலிக்க, பொருள் வேறுபாடு உணர்ந்து பயன்படுத்துக. அலகுனா பறவையின் மூக்கு. அழகு பெண் மயில். இந்த அழகு கவின் வனப்பு எழில். அலைனா கடல் அலை, அலைனா புற்று, அலைனா கூப்பிடு. இலைனா மரம் செடி கொடியின் இலை. இந்த இலைக்கு உடல் இளைத்தல் மெலிந்து போகுதல். இந்த இலை நூல், நூல் இலை.
களை என்பதற்கு கவின் களைகள். களைனா நீக்கு பயிர்களை. இந்த களைனா மூங்கில். தலை ஓர் உறுப்பு. இந்த தலைக்கு விலங்கு. தலைனா தலைத்தல். வலி வலிமை வலித்தல். வலி காற்று. வழினா பாதை. அடுத்து ரா ராவுக்கு கொடுத்துருக்காங்க. அரிங்கிறதுக்கு திருமால் சிங்கம் காய்களை அரி. இந்த அரிக்கு அறிந்து கொள். அலரி அலரிப்பூ. அலறினா அழுது. இரத்தல்னா பிச்சை எடுத்தல். இரத்தல்னா சாதல். உறவு வலிமை. உறவுனா சுற்றம். உரை சொல். உரை தலையணை உரை. எரிங்கிறதுக்கு தீங்கிறது பொருள். எரி வீசு. கரினா யானை. கரினா காய்கறி மிளகு. குரங்கு வானரம். குரங்கு தொடை. கூரை வீட்டு கூரை. கூரைனா துணி. சீரிய சிறந்த. சீரிய சினந்த. பறவைனா கடல். பறவை பறப்பனவாகிய உயிரினம். மறை என்பதற்கு மான் தாமரை. மறை என்பது வேதம். நா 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 ஒலி வேறுபாடு அறிந்து ஒலிக்க. அனல் அனல்னா தாடி. ரெண்டு சுழி நா அனலுக்கு நெருப்பு. ஆனி இரும்பால் ஆன ஆணி. ஆனினா தமிழ் மாதம். ஊன்னா உணவு. ஊன் ரெண்டு சுழி நாவுக்கு இறைச்சி. கணம்னா கூட்டம். இந்த கணம்னா பாரம். பேன்னா காப்பாற்று பாதுகாப்பு. பேன்னா தலையில் வாழும் பேன். மூணு சுழி நா மணம்க்கு நறுமணம் வாசம். ரெண்டு சுழி நானா உள்ளம் மனம். மனை உட்காரும் பலகை. ரெண்டு சுழி நாவுக்கு மனைனா வீடு. மான்னா பெருமை. மான்க்கு புள்ளிமான். முன்னாள்னா மூன்று நாள். முன்னாள்னா முந்தைய நாள். தேநீர் தேயிலை நீர். தேநீர்னா தேன் போலும் இனிய நீர். திணை தாவர வகை தானிய வகை. திணைனா ஒழுக்கம் நிலம். கணைனா குதிரை கனைக்கிறது. ரெண்டு சுழி நாதான் வரும் கணை. மூணு சுழி நாக்கு கணைனா அம்பு.
மரம் மரம் மனிதர்க்கு உரியது மரம். மரம்னா வீரம். அன்றேல் அவர் மரம். ஊன் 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 உயிர்களின் உணவு. ஊன் உயிர்களின் உடல் பகுதி. கல் கல் மலையில் இருப்பது கல், பனையில் இருப்பது கல். இந்த பறவைக்கு பறந்து இருப்பதால் கடலை பறவை என்றனர். இந்த பறவைக்கு பறந்து வருவதால் புள் இனத்தை பறவை என்றனர். இரத்தல் இரத்தல் பண்டைய புலவோர் இரத்தலினும் இறத்தல் அதாவது உயிர் விடுதல் நன்றென வாழ்ந்தனர். பரி பரி அக்கால கள்வர்கள் பரி பரினா குதிரை, குதிரையில் வந்து வழிப்பறி பறித்தல் சென்றனர். இந்த பரினா வழிப்பறி. கரி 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 அடுப்பில் கறி சமைப்போரும் உண்டு.
பொருள் வேறுபாடு உணர்ந்து வாக்கியங்களில் அமைத்து எழுதுதல்.
அரி அரி காக்கும் கடவுள் அரி. அரினா திருமால் என்பதை நன்றாய் அறி. அரினா நினை, நினைத்துப்பார் அப்படின்னு. பனி பனி பனியில் நனைந்து, பனி குளிர்காலம் இதெல்லாம். பணி செய்தால் பிணி வரும். இந்த பனிங்கிறதுக்கு வேலை. களி களி நளனை பிடித்திருந்த களி நீங்கியது. நளனும் களிப்படைந்தான். மகிழ்வு. விளை விளை விளைச்சல் மிகுந்ததால் விலை குறைந்தது. ஒலி ஒலி செவியால் கேட்கும் ஒலியும் நன்று, கண்ணால் பார்க்கும் ஒளியும் நன்று. விழி விழி விழிப்பு ஒலி கேட்டேன். இது வந்து அழைப்பு. விழிகளை திறந்தேன், கண் விழி. ஒரு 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 ரூபாய் ஒறுப்பு கட்டணம். மணம் மணம் மலரின் மணத்தில் மனத்தை பறிகொடுத்தேன். டுவெல்த்து ஓல்டு புக்கில் கொடுத்துருக்காங்க. நூற்றி ஐம்பத்தஞ்சாவது பக்கமும் நூற்றி அறுபத்தி ஆறாவது பக்கமும். லா லா வேறுபாடு அறிக. அலை என்பதற்கு கடல் அலை, அலைந்து திரிதல். லெவன்த்துலேயும் டுவெல்த்துலேயும் சேமாக தான் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அலைனா கூப்பிடு, அலை தயிர் பிசை. அடுத்து இலை, மரம் செடி கொடியின் இலை. இலை என்பது செய் நூல் இலை. இலை என்பது மெலிந்து போகுதல். உலை இங்கு இந்த உலைனா சமைக்க உலை வைத்தல் உலைக்களம். உலைனா பாடுபடுதல் உழைப்பு. இந்த உலை என்பதற்கு பிடரி மயிர் சேறு. ஒலி என்பதற்கு ஓசை. ஒளினா அழித்துவிடு, தொலைத்துவிடு. இந்த ஒளி என்பதற்கு வெளிச்சம், பதுங்கிக் கொள்.
களை வித்தை கலைந்து போதல். இந்த களை என்பதற்கு மூங்கில். இந்த களை என்பதற்கு வயலில் களையெடுத்தல், முகத்தின் ஒளி. கிளி என்பதற்கு அச்சம், பயம். கிழி என்பதற்கு துண்டாக கிழித்தல், கோடு கிழித்தல். இந்த கிளி என்பதற்கு ஒரு பறவை. தலை முதன்மை சிரசு. தலை புல் இலை முதலியன. தலை என்பதற்கு கட்டுதல். தாலினா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். தாலினா குடம், வாயகன்ற பாண்டம். அகழ்வாராய்ச்சியில் தாலி பானைகள்லாம் கண்டெடுத்திருப்பாங்க. அந்த தாலி தான் இது. தாலினா ஒரு வகை பனை, குழம்பு தாளித்தல். வலை என்பது மீன் பிடி வலை. வலை என்பதற்கு ஒரு வகை மரம், சுரபுன்ன மரம். இந்த வலை என்பதற்கு பொந்து, வளையல், வளைவு. வால் என்பதற்கு விலங்கின் வால் பகுதி, வெண்மை. இந்த வாள் என்பதற்கு உயிர் வாழ், பிழைத்திரு. இந்த வாள் என்பதற்கு வெட்டும் கருவி, போர்க்கருவி, ஒளி பொருந்திய இதெல்லாம் வரும். வாழை என்பதற்கு இளம் பெண். வாழை என்பது மர வகை, வாழை மரம். இந்த வாழை என்பது மீன் வகை. ந ன ண வேறுபாடு அறிக. அரண். அரண்னா மதில், பாதுகாப்பு, கோட்டை. இந்த அரணுக்கு சிவன். அன்னம்னா மேல்வாய். இந்த அன்னம்னா ஒரு பறவை, அன்னப்பறவை. ஆணி என்பதற்கு கூரிய இரும்பு துண்டு. ஆனி என்பது ஒரு மாதம். ஆணை என்பது கட்டளை. இந்த ஆணைனா யானை. உண்ணுனா சாப்பிடு, உண்ணுனா நினைத்து பார். ஊன்னா உணவு, ஊன்னா இறைச்சி. என்ன என்பதற்கு நினைக்க, எண்ணி பார்க்க. என்ன என்பது கேள்வி. கணைனா அம்பு. இந்த கணைக்கு கனைத்தல், குதிரை கனைத்தல் இதெல்லாம். கணம்னா நேரம். இந்த கணம்னா பளு, சுமை, வெயிட். கான் என்பதற்கு பார். கான்னா காடு, ரெண்டு சொல்லி நான் வந்தால் காடு. தனி என்பதற்கு அடங்கு. தனினா தனித்திருத்தல். துணினா சீலை. துணினா துன்பம், கோபம், அச்சம். திணை என்பது நிலம், ஒழுக்கம். திணை என்பது தானிய வகை. நான் என்பது கயிறு, நாணம். நான் என்பதற்கு தன்னை குறிப்பது தன்மை இடப்பெயர். திண்மைனா வலிமை. ரெண்டு சொல்லி நான் திண்மை வந்தால் தீமை. வன்மைனா வளம் வழங்குதல். வன்மை என்பதற்கு வலிமை. மயங்கொலி பிழைகள் வேறுபாடுகள் பற்றி எயித் ஓல்டு புக்லேயுமே கொடுத்துருப்பாங்க.
மயங்கொலி பிழைகள் லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. இந்த பிடிஎஃப் டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. புக்கில் அங்கங்கே இருக்கும், ஒரே பிடிஎஃபாக தொகுத்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.